வணக்கம், நான் உங்க Sai Balaji. வாருங்கள், வாழ்க்கையை வளப்படுத்துங்கள். SRISHTI OLI devotional shop. நம்ம ஷாப் எங்க இருக்குன்னா வயா தாம்பரம் டு செங்கல்பட்டு மறைமலை நகர். தாம்பரத்துல இருந்து கரெக்டா பதினெட்டு கிலோமீட்டர், செங்கல்பட்டுல இருந்து கரெக்டா பதிமூணு கிலோமீட்டர். ரெண்டுத்துக்கும் சென்டர்ல நம்ம ஷாப் இருக்கு. காலையில பத்து மணில இருந்து நைட் ஏழு மணி வரைக்கும் நம்ம ஷாப் இருக்கு. வாரத்துல செவ்வாய்க்கிழமை ஒரு நாள் மட்டும் லீவு. வாழ்க்கையில கஷ்டம் என்னும் இருள் விலகி சந்தோஷம் என்னும் ஒளி பிரகாசிக்க சிருஷ்டி ஒளியில் ஒரு பொருள் பர்ச்சேஸ் பண்ணி பாருங்க. இது ஷாப் கிடையாது, ஆன்மீக ஸ்தாபனம். எப்பேற்பட்ட பிரச்சனைக்கும் முழுமையான தீர்வு. அதாவது வாழ்க்கையில எவ்வளவு கஷ்டத்துல இருந்தாலும் சரி, சிருஷ்டி ஒளியை முழுமையா நம்பி வந்துட்டீங்கன்னா உங்க வாழ்க்கையில இருக்க கஷ்டத்துக்கு விமோசனம் கிடைக்கும். கடை இல்லைங்கண்ண, இது வந்து வந்து பாத்தீங்கன்னா கோவில வந்து பூஜிக்கப்பட்ட கிளென்ஸ் பண்ண முறையான சித்தர் வழிபாட்டுல, அதுக்கப்புறம் ஃபேஸ் ரீடிங், அதுக்கப்புறம் நியூமராலஜி பிரகாரம் உங்க பிரச்சனைக்கு ஏற்ப நீங்க தேடி வரும்பொழுது நாங்களே பார்த்து உங்களுக்கான தீர்வுகளை முழுமையா கொடுத்துருவோம். மணி, மந்திர, ஔஷதம் சொல்லக்கூடிய மூணு பொருட்களின் வாயிலாக இந்த ஷாப்ல இருந்து உங்களுக்கு முழுமையான தீர்வு கிடைக்கும். எப்படி ஒரு கோயிலுக்கு போனா நமக்கு வந்து விமோசனம் கிடைக்குமோ அதே மாதிரி இந்த சிருஷ்டி ஒளி ஷாப்பை நீங்க நம்புனீங்கன்னு சொன்னோம்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து உங்களுக்கு வந்து விமோசனம் கிடைக்கும். அதே போல வாழ்க்கையில வந்து பாத்தீங்கன்னா படிப்படியான முன்னேற்றத்தை இந்த சிருஷ்டி ஒளி வாயிலாக நீங்க பெறக்கூடிய பொருட்கள்ல பெற முடியும். அது மட்டும் கிடையாது, சிருஷ்டி ஒளி வந்து பாத்தீங்கன்னா என்னன்னைக்குமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு அற்புதமான ஆன்மீகத்துல பலம் வாய்ந்த எளிமையான, அதாவது சில பொருட்களை நீங்க வந்து பிளக் பண்ணா போதும், சில பொருட்களை வச்சா போதும், சில பொருட்களை ஏத்தினா போதும், சில பொருட்களுக்கு மந்திரங்கள் கொடுக்குறோம். ஸோ அவரவர்களுக்கு ஏத்த மாதிரி இங்க பொருட்கள் உண்டு. ஸோ பொருள் வாங்கி நீங்க பயனடையணும் அவசியம் இல்லை. பொருளை கொண்டு போன செகண்ட்ல இருந்தே வந்து மாற்றம் இருக்கும். இந்த ஷாப்பை பொறுத்த வரைக்கும் ரிப்பீட்டட் கஸ்டமர் தாங்க. பயனடைஞ்சவங்க எக்கச்சக்க பேர் இருக்காங்க. நிறைய பேர் கால் பண்ணி நல்ல ரிசல்ட் சொல்ல இருக்குங்க அப்படின்னு ரெஸ்பான்ஸ் பண்றீங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஸோ அந்த வகையில இந்த குரோதி ஆண்டுல முதல் முதல் நம்ம பார்க்க போறது இன்னைக்கு பதிவுல மேஷ ராசி. ராசிகள்ல முதல் ராசி மேச ராசி. மேஷம் அப்படின்னு சொன்னோம்னா செவ்வாய் அங்காரகனை குறிக்குது. ஸோ இந்த மேஷ ராசி வந்து பாத்தீங்கன்னா இந்த இதுல தான் வந்து பாத்தீங்கன்னா சூரிய பிரவேசம் ஆறார். ஆனா குரு வந்து பாத்தீங்கன்னா லக்னத்துல இருந்தனால அந்த இடம் வந்து சரியில்லாம இருந்துச்சு. இப்ப ராகு மாறி இருக்கு. ஸோ இந்த மேஷ ராசிக்காரங்களுக்கு இந்த ஆண்டு எண்பது சதவீதம் ஓஹோன்னு இருப்பீங்க. ஆனால் மேஷ ராசிக்காரங்க வந்து பாத்தீங்கன்னா கோபம் சுருக்கு சுருக்குன்னு வரும். அதனால சனி செவ்வாய் காம்பினேஷன், புதன் ராகு காம்பினேஷன், பன்னெண்டுல வந்து ராகு வந்து உட்கார்றாரு. அதனால எந்த ஒரு விஷயத்தையும் நிறுத்தி நிதானமா கவனமா பேசணும். அடிவயிறு பிரச்சனை வரும். எதனாலனா ஹீட்டு. நார்மலாவே செவ்வாய்னா ஹீட்டு. இதுல வந்து பாத்தீங்கன்னா சனீஸ்வர பகவானும் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா செவ்வாயும் காம்பினேஷன் ஆகிறதுனால உங்களுக்கு வந்து ஹீட் வந்து அதிகமா இருக்கும். நிறைய அந்த ஹீட்டை குறைக்கக்கூடிய பொருட்களை வந்து நீங்க பயன்படுத்தணும். அதே போல வந்து பாத்தீங்கன்னா அம்பாளுக்கு உங்க நியர்பைல இருக்கக்கூடிய உங்க வீடு சுத்தி இருக்க பகுதியில இருக்கக்கூடிய அம்மன் கோவிலுக்கு வந்து பாத்தீங்கன்னா நீங்க குங்குமம் மஞ்சள் வந்து தானம் கொடுக்கறது ரொம்ப சிறப்பா இருக்கும். எதனாலனா அது ஐஸ்வர்யமும் கூட. எதனாலனா உங்களுக்கு மங்கள காரியங்கள் நடக்கும். இப்ப திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் நடக்கும், புது வீடு வாங்குவீங்க, வாகனங்கள் எல்லாமே வந்து கை கொடுக்கும். எதனாலனா செவ்வாயில தான் வந்து இதுவாகுது. அது மட்டும் கிடையாது, பாடி ஹீட் ஆகிட்டே இருக்கிறதுனால தினமும் வந்து பாத்தீங்கன்னா நீங்க திருநீர் குங்குமம் வைக்கிறவங்களா இருந்தீங்கன்னா இப்போ நீங்க வந்து பாத்தீங்கன்னா சந்தனம், இப்போ நம்மளோட ஷாப்ல வந்து பாத்தீங்கன்னா அஸ்வகந்தா சந்தனம் இருக்குது, வேணுன்றவங்க கேட்கலாம். அறுபது ரூபாய் தான் வரும், ரொம்ப எல்லாம் காஸ்ட்லிலாம் கிடையாது, அறுபது ரூபாய் தான் வரும். அந்த அழகா நெத்தியில இட்டுட்டு போகலாம். சந்தனம் வந்து பாத்தீங்கன்னா முகத்தை பிரகாசமாக்கும், நல்ல இது இருக்கும். அதே போல இந்த மேஷ ராசிக்காரங்க வருடம் முழுக்க உங்களோட லக்கி சாம் காட் யாருன்னு கேட்டீங்கன்னா முருகப்பெருமான் தான். அதனால சண்டைக்காரன் காலில் விழுமா, சாட்சிக்காரன் காலில் விழுமா, சண்டைக்காரன் காலில் விழுந்தனா நமக்கு என்னன்னைக்குமே வேல் உண்டு வினை இல்லை, மயில் உண்டு பயம் இல்லைன்னு சொல்லியிருக்க அந்த முருகப்பெருமான அழகனை தொழக்கூடிய ஒரு அற்புதமான முடிச்சு வந்து நம்மளோட சிருஷ்டி ஒளியில இருக்கு. சத்ரு சம்கார முடிச்சு. அதாவது பாருங்க, நான் சொன்னேன் இந்த குரோதி ஆண்டுல கோபங்கள் அதிகமாகும், நிறைய பிரச்சனைகள் இருக்கும். அந்த பிரச்சனைக்கு முழுமையான தீர்வு காண்றதுக்கான இந்த மேஷ ராசிக்காரங்களுக்காக உகந்த அந்த சத்ரு சம்கார முடிச்சு நம்ம கிட்ட இருக்கு. வருடம் முழுக்க செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரையில நீங்க இதை போட்டுக்கிட்டு வந்தாலே உங்களுக்கு சொத்துகள், உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா சத்ரு உபாதைகள், உங்களை உடல் ரீதியான இருக்கக்கூடிய பிரச்சனைகள், ஏன்னா அங்காரகன் வந்து ரொம்ப உஷ்ணமானவர், அதெல்லாம் வந்து இது சரி பண்ணுவார். அங்காரகனுக்கு அதிபதி வந்து முருகப்பெருமான். இதுல பாத்தீங்கன்னாலே தெரியும் சத்ரு சம்காரம் முடிச்சு ரொம்ப ரொம்ப அற்புதமா இருக்கும். ஸோ பாருங்க, இப்பதான் நான் இந்த இதுவே ஓபன் பண்ற பாருங்க, இதுக்குள்ள அதுக்கான ஆயில் பாருங்க, சகப்பு நிற கலர்ல இருக்கும் ஆயில், சகப்பு நிறத்துல தான் வந்து பாத்தீங்கன்னா முடிச்சும் இருக்கும். ஸோ இந்த முடிச்ச வந்து நீங்க ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரையில நீங்க தொடர்ந்து போட்டுக்கிட்டு வர இந்த குரோதி ஆண்ட குரோதங்கள் இல்லாம உங்களுக்கு பிரச்சனைகள் இல்லாம சுமூகமா செவ்வ முருகப்பெருமானோட அருளால உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பொன் பொருள் மனை செல்வ செல்வாக்கு ரோகம் இல்லாத வாழ்க்கை. அதாவது முருகப்பெருமானோட கையில இருக்கக்கூடிய ஆயுதம் எத்தனை வாட்டி எய்தாலும் மறுபடியும் வந்து உட்கார மாதிரி இந்த முடிச்ச நீங்க தொடர்ந்து வருடம் முழுக்க ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் ஒரு முடிச்சு போட்டா போதும், வேற எதுவும் வேண்டாம். ஒரே ஒரு முடிச்சு செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓர ரெண்டு வாட்டி வருங்க. செவ்வாய் ஓர காலையில ஆறு மணில இருந்து ஏழு மணி, சாயங்காலம் ஆறு மணில இருந்து ஏழு மணி. எய்தர் நீங்க ஏதாவது ஒரு வேலை நீங்க இது பண்ணுங்க. சந்தனம் குங்குமம் எல்லாம் வேண்டாம், ஏற்கனவே உஷ்ணமா இருக்கு, கோபம் அதிகமா இருந்ததுனால சந்தனம் விட்டுக்கிடுங்க. சந்தனம் உடலுக்கு குளிர்ச்சியை தரும். அதே போல நான் சொன்ன மாதிரி பக்கத்துல இருக்கக்கூடிய அம்மன் கோவில்களுக்கு மஞ்சளும் குங்குமமும் நீங்க தானமா வாங்கி கொடுங்க. ஒரு நூறு கிராமோ கா அரை கிலோவோ கால் கிலோவோ உங்க மனசுக்கு தோன்ற மாதிரி நீங்க இந்த மேஷ ராசிக்காரங்க வாங்கி கொடுங்க. எதனால இதை நான் சொல்றேன்னா மங்களங்களான விஷயங்கள் நடக்கிறதுக்கு இது வந்து பயனுள்ளதா இருக்கும். அது மட்டும் கிடையாது, நீங்க முருகனை வந்து பிடிக்கும் பொழுது உங்க வாழ்க்கை நல்ல மாதிரியா நடக்கும். எண்பது சதவீதம் ஓஹோன்னு இருக்கக்கூடிய டாப் ஃபைவ் ராசியில ஒரு ராசி தான் மேஷ ராசி.